வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கள் கிழமை, பூராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதுநாள் வரை தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடப்பதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று எடுக்கும் காரியங்களும் வெற்றி அடைவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொழிலில் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செல்லும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு பல நாள் திட்டமிட்ட பணிகளை புத்திசாலித்தனத்தால் அழகாக செய்து முடிப்பீர்கள். இது நாள் வரை பொருளாதாரத்தில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். இதனால் குறை சொல்லியவர்கள் கூட வெளியே வந்து நட்பு பாராட்டும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு உங்கள் வேலைகளும் நல்லபடியாக முடிவடைவதாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்று முக்கிய பணிகளை பகல் பொழுதிலே செய்வதும் மதியத்திற்கு பிறகு நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலை பொழுதில் நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு தடையும் தாமதமும் ஏற்படுவதோடு அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே பல தடைகள் வருவதால் ஒரு குழப்பம் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாக மாறுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் முக்கிய பணிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியாவும் நன்மை தருவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதால் எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று தெய்வ வழிபாடு செய்வதால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.